நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது தலையெழுத்து அப்படிங்கிறது வேற, நம்மளுடைய தெய்வத்தை வேண்டிக்கிறது அப்படிங்கிறது வேற. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். தலையெழுத்தை மாற்ற முடியும் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப உண்மையாக என்னன்னு எனக்கு தெரிலப்பா. நம்மளுடைய தலையெழுத்தில் என்ன எழுதியிருக்கோ ninety nine point nine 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 percent அதுதான் நடக்கும். தெய்வத்தை நம்ம நன்னா வேண்டிக்கலாம், வேண்டிக்கப்படாதுன்னு நான் சொல்லலை. தெய்வத்தை நன்னா வேண்டிக்கலாம். அதாவது விளக்கேற்றுறது அது எல்லாமே நம்ம என்ன ஆற்றுல நீங்கள் பண்ணுறாலோ அது எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனால் நமக்கு உடனே நல்லது நடந்துடும் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு உண்மையாக என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க நமக்கு இப்போவே தெரியறதே, இந்த இப்போ சமீப காலமாக நடந்த ஒரு சில காரியங்களை நினச்சாலே நம்ம அந்த அளவுக்கு இது வா வா தலையெழுத்து தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். Because of ஒரு சில நே இப்போ நடந்த ஒரு சில இன்சிடென்ட் எல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி பயங்கர சங்கடமான ஒரு மனநிலையை உருவாக்கின மாதிரி தான் இருக்குது. தெய்வம் நினைச்சிருந்தால் காப்பாற்றி இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று வருது. ஆனால் அதையும் தாண்டி அவர்களுடைய இறப்பு அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப சங்கடமான ஒரு நிலையை உண்டாக்கி இருக்கு. அஜித்குமார் உங்கள் எல்லாருக்குமே அது தெரியும், மடப்புரம் கோவிலில். அதுக்கப்புறம் நான் எனக்கே ரொம்ப சங்கடப்பட்டு நான் அப்புறம் எனக்கு சொப்பனமெல்லாம் வந்தது, அந்த அவளே மடப்புரம் காளியே அது காக்காக்கு சாதம் வச்சு நான் அவனை சொர்க்கத்துக்கு அழைச்சுட்டேன். எனக்கு சொப்பனத்தில் அவள் காமிச்சா, நான் இல்லைன்னு சத்தியமாக சொல்ல மாட்டேன், அது உண்மை. ஆனாலும் எனக்கு அந்த புள்ள அவ அவ காலடியிலேயே இறந்து போயிருக்கான் துடிச்சு துடிச்சு அப்படிங்கிறது வந்துட்டு மறக்கவே முடியாத ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, இந்த ரிதன்யா அது வாழ வேண்டிய குழந்தை, அது என்ன பாவம் பண்ணித்து, அவ என்ன பாவம் பண்ணா, சின்ன பொண்ணு. அதே மாதிரி அஜித்குமாரும் சின்ன பையன்தான். இவாள்லாம் என்ன அந்த அளவுக்கு பெரிய பாவம் பண்ணியிருப்பான், இவ போன ஜென்மத்தில் இப்படிதான் சாகணுங்கிற விதி இருக்கிறதுனால தானே அவள் இப்படி செத்து போயிருக்கா. இந்த குழந்தை இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படிலாம் இருக்கணும், எப்படியெல்லாம் வாழணும்னு அந்த குழந்தை கனவு கண்டிருப்பா அந்த ரிதன்யாங்கிற பொண்ணு. பட் அவளுடைய சாவு எவ்வளோ மோசமாக இருந்தது நீங்களே பார்த்துருப்பேன். அதையும் விட இந்த கவின்குமார் இந்த பையன் அநியாயமாக கொண்டுவிட்டா, துரத்தி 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 கொண்டிருக்கான். அவனை உயிருக்காக ஓடி இருக்கான் அந்த புள்ள பாவம். அவனை துரத்தி காதலிச்ச ஒரு பாவத்துக்காக அவனை துரத்தி துரத்தி வாழ வேண்டிய பிள்ளை அநியாயமாக அவனை கொன்னுவிட்டா. என்னன்னு கேட்டால் அவனுடைய விதி, அவனுடைய தலையெழுத்து அப்படிங்கிறா. அதே மாதிரி அபிராமி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அபிராமி அப்படிங்கிற பொண்ணு வந்துட்டு அவள் ரெண்டு குழந்தைகளையும் அநியாயமாக கொன்னுவிட்டா. அதுக என்னன்னா, அதுக என்ன பாவம் பண்ணிட்டு, இவ வயத்துல பிறந்தது ஒன்று தான், அதுக்கு குழந்தைகள் பண்ணினா பாவம். அதுகளுக்கு இறப்புனா என்னன்னு தெரியாது, பிறப்புனா என்னன்னு தெரியாது, அம்மா அப்பா அந்த ஒன்று தான் அதுகளுக்கு தெரியும். பால் அவ வயத்து பசிக்காக அவள் அம்மா கொடுத்த பாலை குடிச்சுவிட்டு விஷத்தை கலந்து கொன் கொன்னுவிட்டா குழந்தையில. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது தெய்வம் ஒரு சில விஷயங்களில் ஏன் காப்பாத்தலை அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம வேண்டிக்கிறோம் அவ்வளோதானே தவிர, ஆனால் உடனே அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையாக என்ன அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியலை.
ஏன்னா ஒரு சில காரியங்கள் எனக்கு சத்தியமாக நான் சொல்கிறேன், நன்னா என்ன முதல்ல எல்லாம் எனக்கு நிறைய காரியங்கள், எனக்கு கல்யாணம் ஆனதே அவரால் தான் நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட ஆல்ரெடி. அதெல்லாம் உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ ஒரு சில காரியங்கள் நான் நினச்சிருக்கேன், வருஷக்கணக்காச்சு, ஆனால் அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா இதுதான் நம்ம தலையெழுத்து அப்படிங்கிறது எனக்கு இப்போ நினைக்க தோன்றது. இதுதான் இப்படி தான் இருக்கும் போல் இருக்கு நமக்கு. ஸோ இதுக்கப்புறமா நம்ம என்ன வேண்டின்றாலும் நம்மளுடைய தலையெழுத்து இதுதான். ஏன்னா இப்போ போகிற காலம் வந்தாச்சு, வயசாயாச்சு. ஏன்னா சின்ன வயசாக இருந்தால் இன்னும் வாழலாம், இன்னும் நாள் இருக்கே, நம்ம எல்லாம் வாங்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் நம்ம தோணும். நம்ம எல்லாமே முடிஞ்சு போயிடுது. இப்போ யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சாலும் கூட ஐயோ நம்மளுக்கு என்ன ஆகுமோ தெரியலையேங்கிற பயத்தில் வந்துட்டு இப்போ இருந்துக்கிட்டு இருக்கோம். ஜென்ரலாக வயசாயாச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம எதிர்பார்ப்புகள் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? அந்த எதிர்பார்ப்புங்கிறதே நமக்கு டோட்டலாக இல்லைங்கிற மாதிரி ஆயிடுது.